எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய யூடியூப் சேனல் பல பிரிவினருக்கும் பல பயனுள்ள தகவல்களை தொடர்ச்சியாக வழங்கி வருகிறது. அந்த வகையில் இந்த ஓய்வூதிய கணிப்பு மற்றும் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நலன்கள் மற்றும் 20 வருடம் மற்றும் 10 வருடங்கள் அல்லது 30 வருட கால சேவையின் பின்பு ஓய்வு பெறுகின்ற போது எவ்வாறான பயன்கள் கிடைக்கப்பெறும் என்பது சம்பந்தமான பல வீடியோக்களை நாங்கள் அப்லோட் செய்துள்ளோம். இந்த ஓய்வூதிய கணிப்பு, ஓய்வூதியம் பெறுபவர்களுடைய நலன்கள் சம்பந்தமான வீடியோக்களின் தொகுப்பானது ஒரு பிளேலிஸ்டில் நாங்கள் அப்லோட் செய்திருக்கின்றோம். இந்த பிளேலிஸ்டில் நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறக்கூடியதாக இருக்கும். பல ஓய்வூதியம் பெற்றவர்கள் மற்றும் எதிர்காலத்தில் ஓய்வூதியம் பெற இருக்கிறவர்கள் எங்களுடன் தொடர்பு கொண்டு தொடர்ச்சியாக அவர்களுடைய சந்தேகங்களை கேட்டு பயன்பெறுகிறார்கள். நாங்கள் இன்றைய தினத்திலும் ஒரு ஓய்வூதிய கணிப்பு சம்பந்தமான விடயத்தை உங்களுடன் பார்க்க இருக்கிறோம். அதில் 10 வருட சேவை காலத்துடன் நீங்கள் ஓய்வு பெற்றுக்கொள்ள முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக நீங்கள் ஓய்வு பெற்றுக்கொள்ள முடியும். இது சம்பந்தமான விளக்கங்கள் 10 வருடம் அல்லது 20 வருடங்களில் ஓய்வு பெற முடியுமா என்பது சம்பந்தமான ஒரு வீடியோ பிளேலிஸ்டில் காணப்படுகிறது. நீங்கள் அதனை பார்த்து பயன்பெறலாம். 10 வருடங்கள் என்பது மிகவும் குறுகிய காலமாகும். அப்ப முழுமையான ஒரு பென்ஷன் உங்களுக்கு கிடைக்கணும் என்று சொன்னால் நீங்கள் கட்டாயம் அட்லீஸ்ட் 30 வருடங்கள் சேவை ஆற்றினால் போதுமானது. 30 வருடங்களுக்கு பின்பு மேலதிகமாக நீங்கள் சேவை செய்கின்ற போது உங்களுக்கு அதிகரிக்கப்படுகின்ற சம்பளங்கள் கிடைக்குமே ஒழிய கூடுதலான பென்ஷன் உங்களுக்கு கிடைக்க போற இல்லை. 30 வருடங்கள் சேவை செய்கின்ற போது உங்களுக்கு முழுமையான பென்ஷன் கிடைக்கும். ஆனால் எதிர்பாராத விதமாக ஏதேனும் சுகாதார காரணங்கள் காரணமாக நீங்கள் சேவையை தொடர முடியாது இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நீங்கள் 10 வருடம் சேவையாற்றிய பின் ஓய்வு பெறக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. இந்த விளக்கத்தை அளிப்பதற்காக நான் ஒரு 52,000 ரூபாய் அடிப்படை சம்பளத்தை பெறுகின்ற ஒருவர் 10 வருட சேவையுடன் ஓய்வு பெற்றால் அவருக்கு எவ்வளவு பணிக்கொடை அல்லது ஓய்வூதியம் கிடைக்கப்பெறும் என்பது சம்பந்தமான ஒரு விளக்கத்தை பார்ப்போம். ஓய்வு பெறுகின்ற தருணத்தை, அதாவது 10 வருடங்கள் சேவையாற்றிய பின்பு ஒருவருடைய பேசிக் சேலரி 52,000 ரூபாவாக இருக்கின்ற போது அவருக்கு எவ்வாறான நலன்கள் கிடைக்கும் என்று பார்ப்போம்.
52,000 ரூபாய் பேசிக் சேலரி. அவர் ஓய்வு பெறுகின்ற போது நாங்கள் உதாரணமாக அவர் முழுமையாக 30 வருடங்கள் சேவையாற்றுகின்ற போது அவருக்கு நாங்கள் உதாரணமாக 85% பென்ஷன் கிடைக்குது என்று எடுத்துக்கொள்வோம். ஆனால் இவர் 20 வருடங்கள் முன்னதாகவே ஓய்வு பெறுகின்றார். எனவே ஒரு வருடத்திற்கு 2% வந்து குறையும் பென்ஷன். ஒரு வருடத்துக்கு 2 வீதம் என்றால் அவர் 20 வருடங்கள் முன்னதாகவே ஓய்வு பெறுகிறார். எனவே 40% அளவில் அவருக்கு பென்ஷன் வந்து கிடைக்க இருக்கிற பென்ஷன் வந்து குறையும். ரைட், 40% கழிக்கப்படுகிற போது மிகுதி 45%. ரைட், அவர் முழுமையாக சேவையாற்றினால் 85%. எனவே அவர் 20 வருடங்கள் முன்னதாக ஓய்வு பெறுகிறார். எனவே 40% அண்மித்த ஒரு அளவை அவர் இழப்பார். எனவே அவருக்கு கிடைக்கக்கூடியது 45%. அவர் பணிக்கொடை ஒன்றை கோருகிற போது அது ரெடியூஸ்ட் பெர்சன்டேஜ் வந்து 35% மாறும். அன்ரெடியூஸ்ட் பெர்சன்டேஜ் 45% இருக்கும். அவர் பணிக்கொடையை கோராமல் நேரடியாக பென்ஷனுக்கு போவாராக இருந்தால் அவருக்கு மாதம் 23,400 ரூபாய் பென்ஷன் அன்ரெடியூஸ்ட் பென்ஷனாக கிடைக்க பெறும். அவர் பணிக்கொடை ஒன்றை பெற்றுக்கொள்வாராக இருந்தால் அவருக்கு 18,200 ரூபாய் மாத பென்ஷன் தொகையாக ரிடியூஸ்ட் பென்ஷன் அமௌண்ட்டாக கிடைக்கும். இவருக்கு 5,61,600 ரூபாய் பணிக்கொடை ஒன்று கிடைக்கும். இந்த பணிக்கொடையானது அவருடைய அன்ரிடியூஸ்ட் பென்ஷன் அமௌண்ட் 23,400 ரூபாவை 24 மாதங்களால் பெருக்கி இந்த 5,61,600 ரூபாய் அவருக்கு பணிக்கொடை ஒன்று கிடைக்கப்பெறும். இந்த நலன்கள் அனைத்தும் அவர் 55 வயதை கடக்கின்ற போது, அதாவது 55 வயதை அடைகின்ற போதே இந்த நலன்கள் அவருக்கு கிடைக்கப்பெறும். ஆனால் பென்ஷன் எடுக்கலாம், ஆனால் உடனடியாக பென்ஷன் கிடைக்கப்பெறாது. 55 வயதை அடைகின்ற போது அவருக்கு பென்ஷன் கிடைக்கப்பெறும். இவ்வாறு விரைவாக, அதாவது நேர காலத்துடன் நாங்கள் அரச சேவையிலிருந்து ஓய்வு பெறுகின்ற போது பல நலன்களை இழக்க வேண்டியிருக்கும். ஒன்று, அரசாங்கத்தால் அரசாங்க பங்களிப்புடன் வழங்குகின்ற பணிக்கொடைன்ற அளவு கணிசமான அளவு குறையும், பல லட்சங்களால் குறைவதை நீங்க பார்க்கலாம். அதே நேரம் இந்த 20 வருடம் அவர் சேவை செய்யாத 20 வருட காலத்தில் அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட இந்த சேவையினருக்கு அல்லது அரச சேவையினருக்கு வழங்கப்பட்ட சம்பள அதிகரிப்புகள், மற்றது விசேட கொடுப்பனவுகள் அவர் இழக்க வேண்டி வரும், மற்றது வருடாந்தம் கிடைக்கின்ற சம்பள ஏற்றங்கள் இருக்கும், அவற்றையும் இழக்க வேண்டி வரும்.
இவ்வாறு பல நலன்களை அவர் இழந்து 10 வருடங்களில் சேவை செய்துவிட்டு ஓய்வு பெறக்கூடிய இருக்கும். தவிர்க்க முடியாத காரணங்கள், ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணங்களின் அடிப்படையில் இவ்வாறான இந்த பென்ஷன் நலன் வந்து அரச ஊழியர்களுக்கு காணப்படுகிறது. எனவே அரச ஊழியர்கள் தற்போது சேவையில் இருக்கின்றவர்கள் அல்லது தங்களுடைய சேவை காலத்தை முடித்து கொண்டு பென்ஷன் போக எதிர்பார்க்கின்றவர்கள் இந்த வீடியோ தகவலை மிக அவதானமாக பார்த்து பயன்பெறுவதோடு உங்களுடைய பென்ஷன் காலத்தை அல்லது பென்ஷன் திட்டத்தை நீங்கள் அழகாக திட்டமிட்டு கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வீடியோ தகவலானது உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். எனவே வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு தொடர்ச்சியாக இவ்வாறான பயனுள்ள தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு எங்களுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போது நோட்டிஃபிகேஷன் ஊடாக உங்களுக்கு எங்களுடைய வீடியோ தகவல்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும். மேலும் ஒரு பயனுள்ள தகவல்களை உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.